வருகின்றன. அப்ப அந்த அந்த உயிர்களோடு நாம தொடர்பு கொள்ளும் பொழுது என்னுடைய உணர்வுகள் அந்த உயிர்களினுடைய உணர்வுகளை சுமந்து நிற்கின்ற அதே நிலையில் நான் வந்து இது எனது, என்னுடையது அப்படின்னு நான் சொல்லும் பொழுது தம்மை உடைய, அப்ப அந்த தம்மை இவர்களுடைய ஒவ்வொருவருடைய துணைகளையும் நான் வந்து உள்வாங்கி நான் நானாக இருப்பதற்கு. அப்ப இங்க என்ன நடக்கின்றதுன்னா தம்மை உடைய அப்படின்னு அந்த நிலையை உணர்ந்த பிறகு தன்னுணர்வார் அப்படின்னு, தன்னிலை உணர்வார் அப்படின்ற அந்த ஒரு பெரும் நிலையை நான் என்ன செய்கின்றேன் என்றால், இங்க என்ன செய்கின்றேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னால் வந்து தற்சான்றாக ஒரு தற்சான்றாக உடன் ஏற்கத்தான் முடியுது. ஆமா, கன்ஃபார்மிங், அஃபர்மிங் அப்படின்னா நான் என்ன செய்யறேன்னா, ஆமாம் இதெல்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னு அந்த ஒரு வேலையை தான் என்னால செய்ய முடியுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் இருக்கும் பொழுது எனக்கு பின்னே இருக்கக்கூடிய நான் என்று என்னை நான் வெளிப்படுத்தி காட்டும் பொழுது எனக்கு பின்னே வந்து ஒரு மறைந்திருக்கும் எத்தனையோ பல்லாயிரம் உயிர்கள் இங்க என்னோட உட்கார்ந்துருப்பாங்க. இப்ப நீங்க அந்த அறையில ஒரு அறையில உட்கார்ந்துருப்பீங்க. அந்த அறையில வந்து உட்கார்ந்திருக்கும் அந்த அறையை சுற்றியே பாத்தீங்கன்னா பல்லாயிரம் உயிர்களினுடைய அந்த ஆஹ் அதாவது அந்த பல்லாயிரம் உயிர்களினுடைய கரு நிலை, அதாவது அந்த பல உயிர்களினுடைய அந்த உருவாக்கங்கள், ஆஹ் கொடைகள், ஆஹ் அந்த அந்த அதாவது இங்க இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா ஒரு மின் ஆஹ் எலக்ட்ரிசிட்டி இருக்கலாம். நீங்க நினைக்கக்கூடிய அந்த ஒரு சுவிட்ச் பட்டன், அதை யாராவது வந்து அங்க உங்களுக்காக செய்து வைத்திருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஒரு அறிவின் புலமாக ஏதோ ஒருத்தர் ஒரு ஒரு நிலையில ஏதோ ஒரு உயிர் அங்கே வந்து அந்த கட்டமைவை நமக்கு செய்து தருகின்றார்கள். இதைதான் நம்ம வந்து பாக்குறது நம்ம கண்ணுக்கு அறவே எட்டாத மாதிரி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்போம். அப்ப நம்ம பார்க்கும் பொழுது என்னை சுத்தி நான் நானாக இருப்பதற்கு, நான் எனது என்ற அந்த எனது என்னை நான் அடையாளம் காண்பதற்கு எனக்கு பல்லாயிரமா என்னை சுற்றி பல்லாயிரம் உயிர்களினுடைய துணை எனக்கு தேவையாகின்றது. அப்ப ஒவ்வொருவரும் இதை தான் வந்து பார்க்கும்போது நம்மை நாம் பார்ப்பதற்கு, என்னை நான் உணர்வதற்கு, என்னை நான் புரிந்து கொள்வதற்கு, என் உள்ளே நடக்கக்கூடிய பெரும் பெரும் உண்மைகளை நான் வந்து தெளிவாக்கி கொள்வதற்கு, நான் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு எனக்கு பல்லாயிரம் உயிர்களினுடைய துணை தேவை அப்படின்னு. அப்ப இந்த துணை பல்லாயிரம் உயிர்கள் மட்டுமல்ல, அந்த உயிர்களினுடைய அறிவு, அந்த உயிர்களினுடைய சக்தி, ஆற்றல், இந்த ஒவ்வொன்றும் என்னை சுத்தி என்னை சூழ்ந்து காக்கின்றது. அப்ப நீங்க இதை முதல்ல இந்த கருத்தை புரிஞ்சிட்டீங்கன்னா இப்ப தெய்வங்கள்னா என்னன்னு புரிஞ்சிடும். இந்த கருத்திலேயே வந்து அவர் உள்முகமாக தெய்வங்கள் உங்களை இப்ப நீங்க நினைக்கும் போது உயிர்களை தான் பாக்குறோம். இப்ப நம்ம பார்த்து கொண்டிருப்பதெல்லாம் உயிர்கள். இந்த உயிர்கள் ஏற்ற நமக்கு இப்ப வந்து என்னுடைய சட்டையாக இருக்கட்டும், நான் இன்று இருக்கக்கூடிய இந்த அறையாக, இதுல கல், ஆஹ் என்னுடைய பாத்தீங்கன்னா சுவர், என்னை சுற்றி இருக்கக்கூடிய மேஜை, நாற்காலி, நான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னே ஒரு அறிவு ஊடகமாக அங்க ஒரு ஒரு பொருளாக அங்க உருவாக்கப்பட்டு அந்த உருவாக்கத்தின் அடிப்படையில நான் வந்து என்னுடைய இயக்கத்தை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்றத நான் உணர்றேன். அப்ப இந்த உணர்வு பாருங்க, இந்த உணர்வை வந்து அவ்வளவு ஆழமாக மெய்கண்டார் வந்து தொடர்றார். அந்த ஒரு வரியில தொடர்றார். அந்த பாருங்க எவ்வளவு நுட்பமாக தம்மை உணர்ந்து தம்மை உடைய தன் உணர்வார். அந்த தன்னை நான் அப்படின்ற அந்த நான் என்னை தொடுவதற்கு முன்பே நான் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அடுத்த கட்டத்துக்கு போவோம். அப்ப இங்க வந்து இரண்டு விஷயத்தை நான் முதல்ல உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு மீண்டும் ஆஹ் அந்த மெய்கண்டாரினுடைய வரியை நம்ம பார்க்க போறோம். அதாவது மெய்கண்டார் வந்து ஒரு எளிய கேள்வியை தான் முதல்ல கேட்கிறாரு. எது இறை, அதாவது எது இறைவனின் மொழி அப்படின்னு கேட்கிறாரு. இன்று பல்வேறு நிலைகள்ல அடித்து கொண்டு என்னோடது மொழிதான் சிறந்த மொழி, ஆஹ் இந்த மொழி இறைவனுக்குரிய மொழி அப்படின்னு பல்வேறு நிலைகள்ல நம்மளுடைய சார்புணர்வை நாம் வந்து வெளிப்படுத்தி, என்னது பெரிது, நான் பெரியவன் அப்படின்னு, எனது பெரியது, நான் என்னோடு சார்ந்திருக்கும் பொருள் ரொம்ப பெரியது அப்படின்னு அந்த பெருமையை பேசி பேசி நாம் வந்து ஆஹ் நம்மை நாமே வந்து அந்த இறை நிலையை புரியாது புனர் அதாவது புணராது புரியாது நாம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். அப்ப இதை வந்து எவ்வளவு அழகாக நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, எந்த நிலையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த உயிராக இருக்கட்டும், இறைமொழி என்பது இரண்டு தான். இறைவனின் மொழியாக இருக்கக்கூடியது இரண்டே இரண்டு தான் இருக்க முடியும்.